பார்த்தீங்கன்னா ஸ்னோ கிங்டம்னு ஒன்று இருக்குது. ஆல்மோஸ்ட் லாஸ்ட் டென் இயர்ஸாக இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. கொடுக்குற காசுக்கு வேல்யூபிளான பிளேசஸ் இது. ரொம்ப சில்னஸாக இருக்குது. அடிக்கிற சம்மருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வேணால் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த கொடுக்குற ஒன் ஹவருக்கு ஒர்த்து. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரைட்ஸ் இருக்குது, ஸ்லைடர்ஸு. ஒன்று வந்து அடல்ட்டுக்கு, இன்னொன்று வந்து கிட்ஸுக்கு. இன்னொன்று மவுண்டன்லாம் நம்மளால் ஏற முடியாது ஹிமாலயாஸுக்கு. இங்கே ஹிமாலயா மவுண்டன்ஸ்னு கிளைம்பிங் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா டிஜே ஃப்ளோர் ஒன்று போட்டிருப்பாங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக வந்து இங்கே டான்ஸ் ஆடலாம். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் ஃபீல் பண்ணிட்டு போகிறதுக்கு. நீங்கள் எவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணுறீங்க வெளியில் போயிட்டு ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் விட்ருங்க. இங்கே வந்தீங்கன்னா எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் முடிச்சுட்டு ரொம்ப ஃப்ரீயாக ஹாப்பியாக வெளியில் போகலாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை ஷோஸ் நடக்குது? ஒவ்வொரு டைம்ல எவ்வளோ பேர் உள்ள இருப்பாங்க?
ஒரு நாளைக்கு வந்து பத்து ஷோஸ் போகுது. மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும். எவ்ரி ஒன் ஹவருக்கு இது வந்து ஸ்லாட் டைமிங்ஸு. கிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இங்கே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உள்ளே இங்கே ட்ராம்போலின்லாம் இருக்குது குழந்தைங்க விளாட்றதுக்கு, அந்த ஏஜஸ்க்கு. குழந்தைங்க ரைட்ஸ் போகிறதுக்கும் தனியாக ஒரு ரைட்ஸ் இருக்குது. ரெண்டு இக்லூ ஹவுஸ் கொடுத்துருக்கோம். வந்தாங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க.
எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இங்கே
டெம்பரேச்சர் வந்து மைனஸ் எயிட் டிகிரி செல்சியஸ் வச்சுருக்கோம்.
Minus?
Eight degree minus eight.
Minus eight.
அது இந்தியாவில் எந்த இடத்துல அது இருக்கு, இல்லை வெளிநாட்டில் எந்த இடத்துல?
Well நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா சிம்லா, காஷ்மீர் அதெல்லாம் வந்து எல்லாமே மைனஸில் தான் இருக்குது. அந்த லெவலில் அங்கே போக முடியாதவங்க இங்கே வந்து ஜாலியாக ரீச் பண்ணிட்டு போகலாம்.
உங்க பேர் என்ன?
ஜெகன்.
இந்தியாவுடைய கடைசி பகுதி வந்து லே லடாக். அங்க.